திருமண முறிவும் ஏழாம் பாவகாதிபதியும், இதுதான் இந்த காலில் பார்க்க போகிறோம். திருமணம் முறிவு அமைப்புகள், திருமணமாகி சில வருடங்களில் சில மாதங்களில் மனமுறிகள், தெய்வ மனமுறிவு அதிகமாக. இதற்கான காரணங்கள் என்ன? திருமணத்திற்கு முதன்மையாக உள்ள பாவகம் என்றால் ஏழாம் பாவகம். அந்த ஏழாம் பாவகாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இது போன்ற பாவங்களில் மறைவது. ஏழுக்கு ஏழாம் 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 அதிபதி ஆறாம் இடம் அல்லது எட்டாம் இடம் பன்னெண்டு, இந்த மூன்று துர்ஸ்தானங்கள் சொல்லக்கூடிய இடங்களில் இருந்து அடுத்து அந்த கிரகங்களுடைய தசாபுத்திகள் வரும்போதும் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு மனமுறிவுகள், சில பேருக்கு மனமுறிவு நடக்கிறது, சில பேருக்கு அவர் ரெண்டு பேரும் இணைந்து ஒரே ரூமில் ஒரே குடும்பத்தில் வாழ்கிறாங்க. ஆனால் அவங்கள தாம்பத்திய வாழ்க்கை இனிமையை நான் எத்தனையோ ஜாதகங்களை பார்த்துருக்கேன். இந்த ஏழாம் அதிபதி எட்டு ஆறு இணை அமைப்புகள் இருக்கும்போது அவருடைய திருமண வாழ்வில் கசப்புகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி, கோட்டையூர் ஜோதிடர் அழகு சண்முகம். நன்றி, வணக்கம்.